இப்ப எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே.
திடீரென ஆக்ரோஷமாய் அந்த ஏலியன் நெருப்பு தழலை கக்க நூல் இழையில் உயிர் தப்பி ஓடினான் அகிலன். என்ன செய்வதென்று தெரியாத அவன் பதட்டத்தில் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ள அந்த ஏலியன் அவனை விட்டு வைப்பதாய் தெரியவில்லை.
எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த ஏலியனை ஒண்ணுமே பண்ண முடியல. ஒண்ணு நான் சாகணும், இல்லைன்னா அந்த ஏலியனை நான் சாகடிக்கணும்.
மரண விளிம்பில் நின்று கொண்டிருந்த அகிலன் தன் உயிரையும் விட தயாரான நிலையில் தைரியத்தோடு பறந்து சென்று அந்த ஏலியனை தன் கத்தியால் குத்தி கிழிக்க அந்த ஒரே தாக்குதலில் ஏலியன் கீழே சரிந்து விழுந்தது. அப்போது அவன் முன்னே ஒரு ரோபோட்டிக் வாய்ஸ் பேச ஆரம்பித்தது.
ராட்சச ஏலியன் கொல்லப்பட்டது. உங்களுக்கான 10 பாயிண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போது நீங்கள் அந்த ஏலியனின் சக்தியை எடுத்துக்கொள்ளலாம்.
அகிலன் உடனடியாக இறந்து கிடந்த அந்த ராட்சச ஏலியனிலிருந்து அனைத்து சக்திகளையும் பெற்றுக்கொண்டான். மேலும் ஒரு தங்க நிற கோலும் அவனுக்கு கூடுதல் பரிசாக அவன் முன்னே தோன்றியது. அதனை ஆவலாக பிடித்த அகிலன்,
இது என் போராட்டத்துக்கு கிடைச்ச ஆயுதம். இதை வச்சுதான் நான் எல்லா சாதனையும் செஞ்சு முடிக்க போறேன்.
மீண்டும் அந்த பூனையை ஒரு கண்ணாடி குடுவையாய் மாற்றி தன் கையில் வைத்துக் கொண்ட அகிலன் அந்த கோலை நினைத்து பெருமிதமடைந்தான். தன் அறையில் அமர்ந்தபடி டாலரை பற்றியே நீண்ட நேரமாக யோசித்துக் கொண்டிருந்தாள் தமினா.
நான் டாலரை இன்னைக்கு தான் பார்த்தேன். ஆனா அவனை முன்னாடியே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆனா எங்க ஞாபகமே வரலையே. அவனோட வாய்ஸ் கூட ஃபெமிலியரா தான் இருக்கு.
இதை பற்றி யோசித்த பிறகு தமினா நேராக காம்பேட் ரூமின் உள்ளே சென்று அகிலனுடன் தான் சண்டை போட்ட வீடியோ ரெக்கார்டிங்ஸை போட்டு பார்த்தாள். அந்த வீடியோவை அவள் பார்க்க பார்க்க அவள் கண்ணையே அவளால் ஒரு நொடி நம்ப முடியவில்லை.
இது எப்படி நடந்துச்சு? அகிலனோட மூவ்ஸ்க்கும் டாலரோட மூவ்ஸ்க்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. ரெண்டு பேரோட உடம்பும் வாய்ஸும் கூட ஒரே மாதிரி இருக்கு. அப்படின்னா அகிலன் தான் டாலரா? இது எப்படி நடக்கும்? நம்ம குரூப் கூட சண்டை போட்டு தோத்து போனவன் இவனால எப்படி இதெல்லாம் பண்ணிருக்க முடியும்? இவ்ளோ வீக்கான ஒருத்தன் எப்படி இத பண்ணிருக்க முடியும்? ஆனா இதெல்லாம் உண்மையா இருந்தா ரைடன் நகரமே பெரிய ஆபத்தை சந்திக்க போகுது.
அவசர அவசரமாக காட்டிலிருந்து ரைடன் நகருக்கு ஓடி வந்த அகிலன் ஒட்டுமொத்த ரைடன் நகரமும் அமைதியாக இருப்பதை பார்த்து வியந்து போனான். வழக்கத்தை விட அந்நியமாகவும் ஏதோ ஒட்டுமொத்த நகரமே தூக்கத்தில் ஆழ்ந்ததைப் போலவும் அமைதியாக நிலவியது. உடைந்து கிடந்த பல இடங்களை பார்த்து ஒன்றும் புரியாமல் திகைத்து நின்றான் அகிலன்.
என்ன ஊரே எவ்வளவு அமைதியா இருக்கு? எல்லாரும் எங்க போனாங்க?
இங்க வாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க சேக்ரெட் பிளட் ஏலியன் வந்துச்சு. அது ஒரு காண்டாமிருகன்னு தான் எல்லாரும் நினைச்சோம். ஆனா அது எங்க எல்லாரையும் வேட்டையாட வந்த ஏலியன். கிராண்ட் மாஸ்டர் டீம்ல இருந்து நிறைய பேர் சாகடிச்சிடுச்சு. அதனால கிராண்ட் மாஸ்டர் ஒட்டுமொத்த ரைடன் டீமையும் அழைச்சுக்கிட்டு அதை வேட்டையாட போயிருக்காரு.
இதை கேட்ட அகிலனுக்கு மூச்சே ஒரு நிமிடம் நின்று விடுவது போல இருந்தது. ஏனென்றால் அந்த சீக்ரெட் பிளட் ஏலியன் உருவானதற்கு காரணமே அகிலன் தான். அன்று பிளாக் கிறிஸ்டலை அந்த மிருகத்திற்கு கொடுத்தது அகிலன் தான். உடனே அந்த இடத்திலிருந்து விரைந்து ஓடினான் அகிலன். திடீரென நின்ற அவன் தனக்குள் ஏதோ உணர்ந்தவனாய்,
எஸ் எஸ்.
அப்படின்னா நம்ம அன்னைக்கு பார்த்த காண்டாமிருகம் தான் சாக்ரட் பிளட் ஏலியனா உருமாறி இருக்கு. அதை பிடிக்க தான் எல்லாரும் போயிருக்காங்களா? இல்ல, நான் விட மாட்டேன். நான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சத யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். எப்படியோ பிளாக் கிறிஸ்டல் அந்த மிருகத்தோட வயித்துல தான் இருக்கு. இது எனக்கு ரொம்ப முக்கியமானது. என் உயிரை கொடுத்தாவது நான் அதை மீட்டுட்டு வருவேன்.
என்று தனக்குள்ளே பேசிவிட்டு அகிலன் அந்த இடத்தை விட்டு வேகமாக அந்த காண்டாமிருகத்தை தேடி ஓடினான். கிராண்ட் மாஸ்டர் தலைமையில் அனைத்து வீரர்களும் அந்த காண்டாமிருகத்தை வீழ்த்த முயற்சித்துக் கொண்டிருக்க, ஆனால் அலட்சியமாக அந்த மிருகம் அனைவரையும் மிரளச் செய்தது. கிராண்ட் மாஸ்டர் கோபத்தில் நின்று கொண்டிருக்க, அப்போது அந்த இடத்திற்கு வந்த அகிலன் அந்த மிருகம் அனைவரையும் சூறையாடிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்து போனான். இத்தனை பேர்களாலே சமாளிக்க முடியாத இந்த சீக்ரெட் பிளட் ஏலியனை எப்படி சமாளிக்கப் போகிறான் அகிலன்? எந்த ஆயுதங்களாலும் எத்தனை படை வீரர்களாலும் இந்த காண்டாமிருகத்தின் வடிவில் உள்ள ஏலியனை அசைத்து கூட பார்க்க முடியவில்லை. இதனால் சினமடைந்த கிராண்ட் மாஸ்டர், ஹேய், நீ என் டீம் மெம்பர் நிறைய பேரை கொன்னுட்ட. நான் உன்னை என் கையால குத்தி கிழிச்சு ஆசை தீர கொன்னாதான் என்னோட மனசு அமைதி அடையும் என்று கிராண்ட் மாஸ்டர் ஆக்ரோஷமாக தன் ஆயுதத்தை அந்த ஏலியன் மேல் அடிக்க, உடனே அந்த ஏலியன் கோபத்தில் ஒரே நொடியில் கிராண்ட் மாஸ்டரின் வாகனத்தை சுக்குநூறாக உடைத்து எறிந்தது. நூல் இலையில் உயிர் தப்பித்த கிராண்ட் மாஸ்டர் கோபத்தின் உச்சிக்கே சென்றான். நீ யார பகைச்சுக்கிட்டு நிக்கிறேன்னு உனக்கு சரியா தெரியல. கிராண்ட் மாஸ்டர் கிட்ட சவால் விட்டு யாருமே உயிர் வாழ்ந்ததில்ல. என்கிட்ட மோத எவனும் இதுவரைக்கும் பிறந்ததில்ல. உன்னோட அழிவுக்கான நேரம் இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. கோபமாக சவால் விட்ட கிராண்ட் மாஸ்டர் வானத்தை நோக்கி தன் கையிலிருந்து ஒரு சக்தியை ஏவ, அது மேலே பறந்து கொண்டிருந்த வேட்டை கழுகில் பட்டு அதன் மூலமாக ஒரு புதிய சக்தி கிராண்ட் மாஸ்டரின் கையிலிருந்த வில்லுக்கு அம்பாக வந்து சேர்ந்தது. இதுவரை இப்படி ஒரு அதிசயத்தை பார்த்திராத அகிலன் மிரண்டு போய் நின்றான்.
கிராண்ட் மாஸ்டரின் ஒட்டுமொத்த படைப்பரிவாரங்களும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். ஆனால் அது வெகு நேரம் நீடிக்கவில்லை. கணநொடியில் தங்க நிற ஈட்டி ஒன்று அந்த காண்டாமிருகத்தின் வயிற்றில் வந்து குத்த அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான் கிராண்ட் மாஸ்டர். அதிலிருந்து வெளிப்பட்ட சக்தி அங்கே இருக்கும் அத்தனை பேரையும் அதிர வைத்தது. மின்னல் வேகத்தில் அங்கே வந்த அகிலன் அந்த சீக்ரெட் பிளட் ஏலியன் மிருகத்தின் மொத்த சக்தியும் உறிந்துவிட்டு பிளாக் கிறிஸ்டலையும் கைப்பற்றிவிட்டு அங்கிருந்து ஒளி வேகத்தில் மறைந்தான். தன்னுடைய உழைப்பை டாலர் திருடிவிட்டு சென்றதை கண்டு கொதித்தெழுந்தனர் கிராண்ட் மாஸ்டரும் அவனுடைய ஆட்களும்.
இது என்ன அநியாயம்? கிராண்ட் மாஸ்டரோட உழைப்ப அந்த டாலர் திருடிட்டு போயிட்டானே.
சரியான துரோகி, இவனெல்லாம் உயிரோடவே விடக்கூடாது.
அகிலன் மின்னல் வேகத்தில் மறைந்து கொண்டிருப்பதை கவனித்த விக்ரமும் தமினாவும் அவனை நிறுத்த முயற்சித்தனர்.
ஹே டாலர்!
டாலர் நில்லு.
கிராண்ட் மாஸ்டர் அவனை பிடிக்க எவ்வளவு முயற்சி செய்தும் அகிலனின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அதே நேரத்தில் தமினாவுக்கும் டாலர் மீதான சந்தேகம் மேலும் மேலும் அதிகரித்தது. தப்பி பிழைத்து தன் அறைக்கு வந்த அகிலன் அவன் வேட்டையாடி சேர்த்து வைத்த பொக்கிஷங்களை மகிழ்ச்சியாக பார்த்துக் கொண்டிருந்தான். தான் எதற்காக போராடினானோ எல்லாவற்றையும் சேகரித்து விட்டதாக நினைத்து பெருமை அடையும் பொழுது ஒரு அறிவிப்பு கேட்டது.
எல்லாரும் உடனே மீட்டிங் ஹாலுக்கு வாங்க, ஒரு எமர்ஜென்சி. என்னோட ஸ்மார்ட் வாட்ச்ல இது வரைக்கும் வேட்டையாடினவங்களோட எல்லா ரெக்கார்டிங்கும் இருக்கு. டாலருங்கிற பேர்ல யார் வேட்டையாடுறாங்கன்னு என்னோட ஸ்மார்ட் வாட்ச்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு.
தமினா தன்னுடைய வாட்சில் இருந்த ரெக்கார்டிங்கை பெரிய திரையில் ஓடவிட கிராண்ட் மாஸ்டர் உட்பட மொத்த பேரும் அதை ஆர்வமாக பார்க்க ஆரம்பித்தனர். அதை பார்த்ததுமே அகிலனுக்கு இதய துடிப்பு எகிர ஆரம்பிக்க இனி எப்படி தப்பித்து உலகத்திற்கு திரும்பி தன் குடும்பத்தை காப்பாற்றப் போகிறோம் என்று பயப்பட ஆரம்பித்தான். மெல்ல டாலர் என்கிற பெயரில் தங்க கவசத்துடன் அகிலன் வேட்டையாடிக் கொண்டிருந்த காட்சிகள் ஓட ஆரம்பிக்க கிராண்ட் மாஸ்டர் உட்பட அங்கிருந்த அத்தனை பேரும் அதைக் கண்டு மிரண்டு போயினர். ஏற்கனவே டாலரை கொன்றுவிட வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்த கிராண்ட் மாஸ்டருக்கு அவனுடைய ஆட்களுக்கும் கோபம் தலைக்கு ஏறியது. அகிலனிடம்தான் சைபர் உலகத்தையே ஆளும் பிளாக் கிறிஸ்டல் இருக்கிறது என்று தெரிய வந்தால் அங்கிருப்பவர்கள் அவனை என்ன செய்வார்கள்? தன்னை ஏமாற்றிய அகிலனை கிராண்ட் மாஸ்டர் என்ன செய்யப் போகிறான்? அகிலன் தான் டாலர் என்று தெரிந்த பின்னர் அவன் மீது கோபத்தில் இருந்த தமினா அவனை பழிவாங்க என்ன செய்யப் போகிறாள்? பல கோடி பேர் கேட்ட இந்த அதிரடி மாயாஜால பிளாக் பஸ்டர் கதையை நீங்க இலவசமா கேட்கணுமா? இப்பவே pocket FM install பண்ணி தொடர்ந்து கேளுங்க. இது Ki.Pi. 2500.